ஆத்தும நேசரின் அங்க மகத்துவங்கள். தியானம் 18. ஆத்தும நேசரின் கைவிரல். வேதம். அங்கே கொன்னை வாயுடைய ஒரு செவிடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவர் தமது கையை அவன் மேல் வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். அவர் தமது விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில், உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். போதனை. நாம் இதுவரை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கரங்களை பற்றிய 5 தியானங்களை பார்த்தோம். இன்று நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விரல்களை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக, செவிடர் காதை திறக்கும் திறவுகோலும் ஊமையர் நாவின் கட்டை வெட்டும் கத்தரிக்கோலுமாய் இருந்தது. ஆம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிசாசு பிடித்திருந்த ஒரு ஊமையனாய் இருந்தவனை குணமாக்கினார். அதே போல பிசாசு பிடித்ததினால் செவிடனாய் இருந்தான். நாம் அனைவரும் அறிந்தபடி செவிடராய் இருப்பவர்கள் ஊமையராய் இருப்பார்கள். அதே போல அவனும் அந்த இடத்திலே இருந்தான். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவனுக்கு விடுதலை கொடுத்த பின்பு செவ்வையாய் பேசினான். இரண்டாவதாக, பாவத்தை கிறுக்கிற்று. ஆம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே நின்ற அநேகர் விபச்சார ஸ்திரீயின் மேல் கல்லெறிய வேண்டும் என்று கொண்டிருந்த நோக்கத்தை அவர்கள் பாவத்தை உணரும் வகையில் தன் கைவிரலால் கிறுக்கி அந்த ஸ்திரீயை தண்டனையிலிருந்து தப்புவித்தார். தியானம். நாமும் பல வேளைகளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வசனத்திற்கு நம்முடைய செவிகள் கேட்காததாயும் அவருடைய வசனத்தை பேசுவதற்கு நம்முடைய வாய்கள் ஊமையாகவும் இருக்கின்றது. நாம் நம் காதை அடைக்கிற செவிட்டு விரியன்களைப் போல் இருக்கிறோம். எனவே நாம் இப்பொழுதே சத்தியத்தை உணர்ந்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் செல்வோம். அவருடைய விரல்களால் தொட்டு நம்முடைய செவிடையும் ஊமைத்தன்மையையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழித்துவிட்டு துணை செய்வாராக. விசுவாச ஸ்பரிசம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பழைய சிநேகிதரிலிருந்தும் பழைய பாவங்களிலிருந்தும் சாத்தானின் உறவுகளிலிருந்தும் நம்மை தனியே அழைத்து கொண்டு போய் நம்முடைய பாவங்களையும் கிறுக்கி நம்மை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலையாக்குகிறார். அதை எண்ணி நாம் அவரை துதித்து மகிமைப்படுத்துவோம். தியானம்.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விரல் பாவங்களை கிறுக்கி விடுகிறது. எனவே நாம் இனி நீதிமானாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலிருந்து நாம் உலக சிநேகத்தை விட்டுவிட்டு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பை சந்திக்க ஆயத்தமுள்ளவர்களாய் அதற்கு அதிகாரமுடையவராய் இருக்கிற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் வந்து நம்முடைய ஜீவ காலத்தை கழித்து அவரை நோக்கி ஸ்தோத்திரங்களால் அவரை மகிமைப்படுத்துவோம். ஜெபம். எல்லா நன்மைகளுக்கு ஊற்றும் எல்லா கிருபைகளுக்கும் காரணமாயிருக்கிற எங்கள் பிதாவே, எங்கள் துன்பங்களை மன்னித்து எங்களுக்கு சகாயமாக உம்முடைய திருக்கரத்தை நீட்டி உம்முடைய விரல்களால் எங்களை குணமாக்கி எங்களுடைய குறைவுகளை நீக்கி கரையேறும்படி அனுக்கிரகம் செய்யும். உமது கிருபா கரம் நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் வியாதியிலும் சொஸ்தத்திலும் மரணம் என்னை பிரிக்கும் அளவும் அணைப்பதாக. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆமேன்.